ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேசிங் கொண்ட லேண்டு தாங்க. நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தான். லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா nine thirty eight square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஹெட் ரூமோடு சேர்த்து பில்டப் வந்துருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. எக்ஸ்போவில் சூப்பரான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. எக்ஸ்போ ஜூன் சிக்ஸ்த்லேருந்து ஜூன் தேர்ட்டியத் வரைக்கும் நடந்துட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்காக தான் நிறைய நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து போட்டுட்டே இருக்குங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது படிக்கட்டு மாடிக்கு போகிறதுக்கு அழகாக ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து washing machine provision, tap connection எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் காரே நீங்கள் நிறுத்தலாம், இன்னோவா டைப் கார் நிறுத்தலாம். அதுக்கேற்ற மாதிரி கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை வந்து இபி ஃபர்னிஷும் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. நல்ல ஃபால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க, அது மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து சவுத் பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு எம்எஸ்ல ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் இன்னும் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் டீக்கில் பண்ணியிருக்காங்க. இன்னும் பாலிஷ் பண்ணலங்க. பாலிஷ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸு ஹால் தாங்க. இது ஹாலா இல்லை மினி பார்ட்டி ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பதிமூன்றரை அடி வந்து ஸ்ட்ரெயிட்டு. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி வந்துருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சாண்டியர் லைட் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கி மாட்ட தேவையில்லைங்க. எல்லாமே ஃபிட் பண்ணி அழகாகவே கொடுத்துட்டாங்க. டிவி யூனிட் பாருங்க, நல்ல ஒரு அழகா ஒரு கலர் காம்பினேஷன்ல பண்ணியிருக்காங்க. ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவியும் நீங்க வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் செட்டப்பு உங்களுக்கு வந்து இது எல்லாமே வந்து ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே அழகா வச்சுக்கலாம். நல்ல ஒரு டிசைனர் பெயிண்ட்டும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு மாஸ்டர் பெட்ரூம் சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ப்ரெஸ் ரூட் வருது. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸ்ல இந்த ஷெல்ஃபு இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட், டபிள்யூபிசி டோரு பார்க்கறதுக்கு நல்ல இதுவும் சூப்பராக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டுன்ற மாதிரி ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் வெண்டிலேஷனோட. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்று சைஸ்ல இருக்குங்க. இதுல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்குங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். இதுவும் வந்து பிவிசி டோர்ல பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு லீஃப் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க.
ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வாயு மூலையில் கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சனும் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ்டு தான். உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதரைக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் இருக்குங்க. ஸோ கபோர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் தான் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. செல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா செட் பேக்கு செட் பேக் வந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு செட் பேக்கு வித் வந்து ஃபுல்லாகவே வந்து இதுவோட சேஃப்டி கேட்டோட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது எல்லாம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ தான் நான் சொல்கிற வீடியோ வந்து தகவல் வந்து உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாமல் இருக்குங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இந்த ஆஃபர் நல்ல சூப்பரான ஒரு எக்ஸ்போ ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பக்காவான ப்ராப்பர்ட்டிஸ் தான். மாங்காடு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது இருக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோ லைக் பண்ணுங்க. இதே மாதிரி அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.